கடலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் 300 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிப்படைந்திருக்கிறது. இது தொடர்பான கழுகு பார்வை காட்சியை தான் நாம் தற்போது பார்த்து வருகிறோம். விவசாய நிலங்களை தற்போது வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. திட்டுக்காட்டூர், மடத்தான் தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 300 ஏக்கர் பயிர்கள் வெள்ள நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. விவசாய நிலங்களை வெள்ளம் சூழ்ந்திருக்கும் காட்சியை நாம் பார்த்து வருகிறோம் உடனுக்குடன் நேரலையில். அக்கறை கொண்டப்பட்டினம் கிராமத்தில் வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பாலகிருஷ்ணன், கடலூர்ல எத்தனை நாட்களாக மழையானது பெய்து வருகிறது? அங்கு விவசாய நிலங்களை வெள்ளம் சூழ்ந்திருக்கும் நிலையில் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது விவசாயிகளுக்கு? இதனை உரிய அதிகாரிகள் வந்து பார்வையிட்டார்களா? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. கடலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திட்டு கிராமங்களான அக்கறை ஜெயங்கொண்டப்பட்டினம், திட்டுக்காட்டூர், கீழக்குண்டலப்பாடி, மலத்தான் தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் பயிர் செய்துள்ள மரவள்ளி கிழங்கு, வெண்டைக்காய், கத்திரிக்காய் உள்ளிட்ட 300 ஏக்கர் பரப்பளவில் பயிர்கள் அழுகி சேதமடைந்து இருக்கிறது. கர்நாடகாவில் பெய்த கனமழை காரணமாக சேலம் மாவட்டம் மேட்டூரில் உள்ள காவிரி ஆற்றுக்கு 1,70,000 கன அடி வரை தண்ணீர் திறக்கப்பட்டது. இதன் காரணமாக மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி வெள்ள நீர் 16 கண் மதகு வழியாக வெளியேற்றப்பட்டு வந்தது. மேட்டூரிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரானது காவிரி ஆற்றை கடந்து கொள்ளிடம் வழியாக கடலுக்கு கலக்கப்பட்டு வருது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு 1,80,000 கன அடி நீர் திறக்கப்பட்டு வந்த நிலையில தற்போது 67,000 கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 1,00,000 கன அடிக்கு மேல் தண்ணீர் திறக்கப்பட்டதால் கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள திட்டு கிராமங்களான அக்கறை ஜெயங்கொண்டப்பட்டினம், திட்டு கொண்டலப்பாடி, மடத்தான் தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் பயிர் செய்துள்ள மரவள்ளிக்கிழங்கு, வெண்டைக்காய், கத்திரிக்காய் உள்ளிட்ட 300 ஏக்கர் பரப்பளவில் பயிர்கள் அழுகி சேதமடைப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இதே போல பாத்தீங்கன்னா அக்கறை ஜெயங்கொண்டப்பட்டினம் கிராமத்தில் வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு புயல் பாதுகாப்பு மையங்களில் அவர்கள் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் செய்து தரப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக கடும் வெப்பம் நிலவி வந்த நிலையில் நேற்று இரவு முதல் தான் கடலூர் மாவட்டத்தில் கடும் மழை பெய்தது குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.